வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் பேசப்போகின்ற விடயம் எங்களுடைய தைத்திருநாள் பற்றிய சில தகவல்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருஷத்தில் 14 அல்லது 15ஆம் தேதி தை மாத பிறப்பு என்றால் அது தை 1ஆம் தேதி என்று தமிழ் மாத பிறப்பின் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற முதலாவது நாள் நமக்கான பொங்கல் திருநாளாக நீண்ட காலமாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். ஆகவே தை 1ஆம் தேதியில் கொண்டாடப்படுகின்ற ஒரு பெருவிழா, தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு விழா தைப்பொங்கல் விழா. அந்த விழா இந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த தை திருநாளை தமிழர்களுடைய வருஷ பிறப்பு என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலை உண்டு. அல்ல, தை மாதம் 1ஆம் தேதி அல்ல, சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான் தமிழர்களுடைய வருடப்பிறப்பு ஆரம்பமாகிறது என்று சொல்லுகின்ற கருத்து நிலைகளும் உண்டு. தமிழகத்தில் இது சம்பந்தமான வாத பிரதிவாதங்கள் உண்டு. இந்த வாத பிரதிவாதங்களுக்கெல்லாம் அடிப்படையாக அமைந்த விஷயங்கள் என்னவென்றால், சித்திரை மாதம் தான் வசந்த ருது காலம், அதாவது வசந்த காலம் சித்திரை மாதத்தில் ஆரம்பமாகும். அது மாத்திரமல்ல, பண்டை தமிழகத்திலே இந்த சித்திரை நாளிலே பௌர்ணமி தினங்களிலே தான் பல்வேறு விதமான விழாக்கள் நடந்திருக்கின்றன என்ற செய்திகளை குறிப்பிட்டு, உதாரணமாக இந்திர விழா முதலான விழாக்கள் இந்த சித்திரை மாதத்திலே தான் நடந்திருக்கின்றன என்ற அந்த கருத்து நிலையை முன்வைத்து அறிஞர்கள் சித்திரை மாதம்தான் தமிழர்களுடைய வருஷப்பிறப்பு என்று சொல்லுகிற ஒரு கருத்து நிலையை சொல்லுவார்கள். ஆனால் பாரம்பரியமாக போற்றப்பட்டு வந்த நடைமுறையில் இருந்து வந்த ஒரு விழா என்பதும், வானிலை சார்ந்த கருத்தியல்களை அடிப்படையாக வைத்து கொண்டும், மற்றும் அறுவடை சார்ந்த விவசாயம், வேளாண்மை விவசாயம் சார்ந்த கருத்து நிலைகளை அடிப்படையாக வைத்து கொண்டும் இந்த தைத்திருநாளை தமிழர்களுடைய வருஷப்பிறப்பு என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலையை அறிஞர்கள் சொல்லுவார்கள். இது ரெண்டு தளத்திலும் இயங்கிக் கொண்டு வருகிறது.
வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் ஒன்று, இது நம்முடைய பண்பாட்டு வேர்களின் அடியாக வந்த விஷயம். ஆகவே இது எங்களுடைய ஏற்பு நிலை அடிப்படையில் அது நிலைபெறாக்கம் பெற்று கொண்டாடப்படுகிறதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதனூடாக நம்முடைய பண்பாட்டை வளர்த்து கொள்வதுதான் சரியான முறை என்பது பொதுவான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வகையில் தான் இந்த தை திருநாள் என்பது நம்முடைய வருஷப்பிறப்பு என்று கொள்வார்கள். இதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்வார்கள். ஒன்று, அது வான்நிலை உடைய அடிப்படையை அடிப்படையாக வைத்து கொண்டு சொல்வார்கள். அது பொதுவாக ரெண்டு கருத்தை சொல்வார்கள். ஒன்று, இந்த சூரியனுடைய பிரவேசம். சூரியனுடைய பிரவேசம், சூரியன் தட்சிணம் என்கிற தெற்கு திசையிலிருந்து உத்தரம் என்று சொல்லப்படுகின்ற வடதிசையில் சாய்ந்து வருகின்ற ஒரு சூழல், அது உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லுகின்ற ஒரு சூழல். அப்போ சூரியனுடைய அந்த செல்நெறியை போக்கை அடிப்படையாக வைத்து கொண்டு சொல்லுகிற ஒரு மரபு இருக்கிறது. இன்னொன்று, இந்த 12 ராசிகளும், 12 ராசிகளில் முதலாவது ராசி மேஷ ராசி. இந்த மேஷம் என்பதற்கு உரிய பொருள், அதாவது தமிழில் சொல்வதானால், பண்டை தமிழில் சொல்வதானால் யாடு. இந்த யாடு என்பதுதான் பின்பு ஆடு என்பது மாறி வந்திருக்கிறது. ஆகவே இந்த யாடு என்பது பின்னாட்களில் அது யாண்டு என்று வருகிறது. ஆகவே யாடு என்பதுதான் யாண்டு என்று வருகிறது என்ற ஒரு கருத்து நிலையின் அடிப்படையிலே யாண்டு என்பது மேஷராசி வருகிற காலத்தில் தான் அது ஏற்படுகிறது. ஆன காரணத்தினாலே அதைத்தான் முதலாவது வருஷப்பிறப்பாக அல்லது ஆண்டின் முதலாவது மாதமாக கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை, ஒரு கருத்து நிலையை அறிஞர்கள் முன்வைப்பார்கள். இன்னொன்று, இந்த காலகட்டத்தில் அதாவது பயிர் விளைகிற ஒரு சூழலையும் அடிப்படையாக கொள்ளுகிற மரபு உண்டு. அதாவது கார்காலம் என்பது மிக முக்கியமானது. இந்த காலகட்டங்கள் தான் மழைக்காலங்கள். கார் என்பது கருமை. பின்பு அது கார் கருமையாக மழை மேகங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற காரணத்தினால் அது கார் காலம் என்று பேசப்பட்டது. பின்பு இந்த கார்காலத்தில் எங்களுக்கு பயிர் விளைகிறது, குறிப்பாக நெற்பயிர் விளைகிறது. ஆகவே கார்காலத்தில் விளைகின்ற நெற்பயிர், ஆகவே கார் விளைந்தது என்று சொல்லுவார்கள். அதாவது எங்களுடைய இலக்கண அமைப்பின்படி இது மும்மடியாக பெயர் என்று இதனை சொல்லுவார்கள். கார் விளைந்தது, கார் கருத்தது, கார் என்று சொல்லுகின்ற இந்த சொல்லாடல்கள் எல்லாம் தமிழில் உண்டு. ஆகவே கார்காலத்தில் விளைகிற பயிர். ஆகவே கார்காலத்தில் பயிர் விளைந்து அந்த பயிரை அறுவடை செய்கின்ற ஒரு சூழல். அப்போ அறுவடை முடிந்து மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக தங்களுடைய வாழ்நாளில் பெற்றுவிட்ட பெரும் செல்வத்தை கொண்டாடுகின்ற ஒரு சூழலாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஆகவே இது அறுவடை திருநாள். ஆகவே அறுவடை திருநாள் இந்த காலகட்டங்களில் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலையை அறிஞர்கள் சொல்லுவார்கள். ஆகவே இதன் அடிப்படையில் தை மாதம் முதலாம் திகதி இந்த தைப்பொங்கல் கொண்டாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தை மாதம் திலே கொண்டாடப்படுவதற்குரிய அடிப்படையான அம்சம் என்னவென்றால் இன்னொன்று, அதாவது பயிர் விளைவிக்கின்ற நேரத்திலே அது பண்டை தமிழகத்திலே ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்து வந்திருக்கின்றது. பயிர் விளைவிப்பவன், அதாவது புன்செய் பயிர் விளைவிப்பவனாக இருந்தாலும் கூட புன்செய் பயிர் விளைவிப்பவன் தன்னுடைய பயிர் நிலத்திலே கடவுளுக்கான ஒரு பகுதியை கடவுளுக்கு என்று ஒதுக்கி விடுகிற ஒரு முறைமை உண்டு. புனவன் துடவை பொன்போல் செருதினை கடவுளுக்கு இட்ட செழுங்கதிர் அல்லது செழுங்குரல் என்று சொல்லுகின்ற சங்கப்பாடலை நாங்கள் பார்க்கிறோம். கடவுளுக்கிட்ட செழுங்குரல் என்று அதை சொல்வார்கள். புன்சை பயிர் செய்கை, புன்சை பயிர் செய்கையில் கூட அவர்கள் கடவுளுக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி விடுவார்கள் என்றது. ஆகவே அந்த ஒதுக்கப்பட்ட அந்த பகுதி பிறகு அது அறுவடை முடிந்ததன் பிற்பாடு கடவுளுக்கான ஆகுதியாக போய்விடுகிறது. அது பொங்கலாக இருக்கலாம் அல்லது படையலாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்து விடுகிறது. இப்பொழுது எங்களுக்கு புன்செய் பயிர் செய்கை மாறி எங்களுக்கு நன்செய் பயிர் செய்கை, நெற்செய்கை உருவாகிறது. ஆகவே இந்த நெற்செய்கை காலகட்டங்களிலும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அது இப்பொழுது கூட சமகாலத்தில் கூட கடவுளுக்கு இடுகிறது என்று சொல்லி ஒரு கருத்து நிலையின் அடிப்படையில் புதிது என்று சொல்லுகின்ற ஒரு சொல்லாடலின் ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே புதுக்கதிர் புதிது என்று சொல்லுகிற அந்த சொல்லாடலை பார்க்கிறோம். ஆகவே இந்த அறுவடை காலங்களில் இந்த புதுக்கதிரை, புது நெல்லை அறுவடை செய்து அதனை பொங்கலிட்டு கடவுளுக்கு வழிபடுகின்ற ஒரு முறைமையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த புது நெல்லை யாருக்கு பொங்கலிட்டு படையலிடுகிறார்கள் என்றால் அது சூரியனுக்கு உரிய ஒரு பொங்கலாக அமைந்து விடுகிறது. சூரியன் தான் நம்முடைய கண் கண்ட கடவுள். எங்களுடைய இலக்கியங்கள் எல்லாம் சூரியனை முன்னிறுத்தி தான் ஆரம்பமாகிற சில பல பாடல்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே சூரியன் நமக்கு கண்கண்ட கடவுள். அது மாத்திரமல்ல, சூரியனுடைய வருகையினால் தான் நமக்கு காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றன, மழை பொழியப்படுகிறது, நமக்கு அதனால் பயிர் விளைகிறது என்று கருத்து நிலைகள் எல்லாம் வருகின்றன. ஆகவே சூரியனை முன்னிறுத்தி சூரியனுக்கான ஒரு பொங்கலை நிகழ்த்துகிற ஒரு முறைமை இது வருகிறது. ஆகவே இது சூரிய பொங்கல் என்றும் சொல்லுகிறோம். ஆகவே இந்த சூரிய பொங்கல் சூரியனுக்கான ஒரு படையலாக, கடவுளாக, கடவுளை நினைத்து கொண்டு அது சொல்லுகிற மரபு இருக்கிறது. அப்போ இந்த பொங்கலிலே பல விஷயங்கள் அடங்கி விடுகின்றன. ஒன்று, இயற்கை சார்ந்த இந்த அறுவடை சார்ந்த விடயங்கள். ஒன்று புது நெல்.
ரெண்டு, இந்த பிராந்தியங்களிலே விளைகின்ற கரும்பு. மூன்று, இந்த பிராந்தியங்களிலே விளைகின்ற மஞ்சளும் இஞ்சியும். இவைகளெல்லாம் ஒரு நாட்டினுடைய மழைவளம் காரணமாக விளைகின்ற விளைவை அது குறிப்பிடும். இன்று கூட நாங்கள் இந்த நெல் மற்றும் இஞ்சி, மஞ்சள், கரும்பு இவற்றை பொங்கல் அன்று நாங்கள் ஏதோ வகையிலே பயன்படுத்துகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கரும்பிலிருந்து எடுக்கப்படுகின்ற வெல்லம் அல்லது சர்க்கரை என்று சொல்லப்படுகின்ற விடயம். இவற்றை விட மேலானது பால் பொங்கல் என்று சொல்லுகின்ற பால். பால் மிக முக்கியமானது. அதாவது நாங்கள் இந்த கடவுளுக்கு நோன்பிருந்து இந்த பாவை நோன்பை நாங்கள் மேற்கொண்டால் மாதம் மும்மாறி பொழியும். மாதம் மும்மாறி பொழிந்து நிறைய பயிர்கள் வளரும். பயிர்கள் வளர்கிற சூழலிலே பல்வேறு விதமான இயற்கை வளங்கள் எங்களுக்கு வளரும். அந்த நேரத்திலே எங்களுடைய பசு கூட்டங்கள் நிறையாக நிற்கும். அந்த பசு கூட்டங்களிலே காணப்படுகின்ற, அதாவது அவைகளெல்லாம் வள்ளல்கள், வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஆண்டாள் பாடுகிறாள். வங்கக்குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து எலோரம் பாவாய். அப்போ பால் வளம் என்பது, நெல் வளம் என்பது, கருப்பு வளம் என்பது, கரும்பிலிருந்து உருவாக்கப்படுகிற சர்க்கரை வளம் என்பது, இஞ்சி மஞ்சள் கொல்லைகள் நிறைந்து வளைந்து அவை காணப்படுவது. இவ்வாறு ஒரு மிகவும் வளம் பொருந்தின ஒரு சூழலை அது வெளிப்படுத்தும். அவருடைய எச்சங்களாகத்தான் நாங்கள் அவற்றை பொங்கலிலே பயன்படுத்துகிறோம். இது மாத்திரமல்ல, இன்னொன்று, இது உழவர் திருநாள். ஆகவே உழவர்கள் தங்களுடைய வாழ்வில் தாங்கள் தங்களுடைய வயல் நிலங்களிலே பெற்ற அறுவடைகளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிற சூழல். ஆகவே உழவர் என்கின்ற சமூகத்தினுடைய மிக முக்கியமான திருநாளாக நாங்கள் இதனை கருதுகிறோம். உழவர் மாத்திரமல்ல, இந்த உழவருக்கு கலப்பைகள் செய்து கொடுத்த, மேழி செய்து கொடுத்த தச்சர்கள் மிக முக்கியமானவர்களாக இங்கே கருதப்படுகிறார்கள். ஆகவே கைவினை கலைஞர்களாக அவர்களை கருதுகிறோம். தச்சர்கள் வருகிறார்கள். இந்த கலப்பைக்கு நுதி என்று சொல்லப்படுகின்ற, கொழு நுதி என்று சொல்லப்படுகின்ற இரும்பாலான ஒரு கூரை செய்து கொடுப்பவர் கருங்கை கொல்லன். ஆகவே கொல்லு வேலை செய்பவர்கள் இதில் அடங்கிவிடுகிறார்கள். என்றால் மிக முக்கியமானது உழவு தொழிலுக்கு மரம் எவ்வளவு முக்கியமோ, கலப்பை எவ்வளவு முக்கியமோ, கலப்பைக்கு அந்த கொழுநுதி என்று சொல்லப்படுகிற கொழு மிகவும் முக்கியமானது. அந்த கொழுவை செய்து கொடுப்பவர் கருங்கை கொல்லன். அதுபோலவே பானை செய்து கொடுக்கின்ற இன்னும் ஒரு குயவர் என்று சொல்லப்படுகின்ற இனக்குடும்பம். இவர்கள் எல்லோரும் இணைந்த ஒரு கொண்டாட்டமாகத்தான் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஆகவே கலப்பை, கொழுநிதி மற்றும் பொங்கல் பானை இவையெல்லாம் இணைந்து சேர்ந்து வருகிற நேரத்தில் வேளாண் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இதை பொங்கலிடுகிறார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே சமூக மயமாதல் என்ற ஒன்றும் வளம் சேர்ந்த என்ற ஒன்றும் இரண்டும் இணைந்து செயல்படுகிற ஒரு முறைமையைத்தான் இந்த பொங்கல் திருநாளில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே வளத்தால் இணைவன மற்றும் சமூக கூட்டுணர்வால் இணைவன என்று இரண்டு வகையான இணைவுகளின் அடிப்படையிலே தான் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த பொங்கல் திருநாள் சூரியனை முன்னிறுத்திய பொங்கல் திருநாள் என்று குறிப்பிடுகிறோம். அது மாத்திரமல்ல, அது அறுவடை சார்ந்த விழா என்று குறிப்பிடுகிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியைத்தான் திருப்பாவையிலே ஆண்டாள் பாடுகிறாள் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது திருப்பாவையினுடைய பாடலிலே நாங்கள் இந்த நோன்பை செய்தால், இந்த வழிபாட்டை செய்தால் நமக்கு கிடைப்பன என்ன என்று சொல்லி ஆண்டாள் பாடுகிறாள். ஆண்டாள் பாடுகிற பொழுது, கூடாரை வெல்லும் கோவிந்தா உந்தனை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று இணைய பல்காலும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து ஏலோரம் பாவாய் என்று ஆண்டாள் பாடுகிறாள். இந்த நிகழ்ச்சியை, அதாவது ஆடை உடுத்தல், அதன் பின்னே பாற்சோறு பொங்குதல், பாற்சோறு பொங்குதல் மாத்திரமல்ல, மூட நெய் பெய்து முழங்கை வரை அவை வழிந்து வருகின்ற சூழலில் நாங்கள் எல்லோரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய் என்று சொல்லுகிற அந்த சூழலை வானமாமலை போன்ற பண்பாட்டு மானிடவியல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது அறுவடை திருநாளுடைய செயற்பாட்டைத்தான் ஆண்டாளுடைய பாடல்கள் குறிப்பிடுகின்றன என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த அறுவடை திருநாள் என்பது தமிழர்களுடைய மிக முக்கியமான வேளாண் சமூகத்தினுடைய மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. அது இந்த தை மாதத்தில் வருகிறது. தை மாதம் 1ஆம் தேதியை அறுவடை திருநாளாக, சூரியனுக்குரிய வழிபாட்டு ஒரு நிகழ்வாக, அது மாத்திரமல்ல சமூக ஒருங்கிணைப்பினுடைய ஒரு விழாவாக, அது மேலாக வளம் கொழித்த ஒரு செய்தியை கொண்டாடுகிற ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுகிற அந்த சொல்லாடல் மிக முக்கியமான ஒரு பதமாக இங்கே இருக்கிறது. அது பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிற சொல்லாக, தொடராக இன்றைக்கு எங்களிடையே வந்திருக்கிறது. ஆகவே தை பிறப்பு, தை மாத பிறப்பு, தைப்பொங்கல் என்பவை நம்முடைய பண்பாட்டு பெருவழியில மிக முக்கியமான இடத்தை வகிப்பது என்று குறிப்பிடலாம். நன்றி நண்பர்களே.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம்.